Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது பலாப்பழ kottai kaara குழம்பு தாங்க செய்ய போகிறோம். சூப்பராக இருக்குங்க. பலாப்பழம் இந்த சீசன் பார்த்திங்கன்னா பலாப்பழ சீசன். இந்த சமயத்தில் வந்து நம்ம நிறைய பலாப்பழமாக வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த கொட்டை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த சீசன் டைமில் இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழ kottai kaara குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்த்துக்கலாம். பலாப்பழ கொட்டை ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் 2 எடுத்திருக்கேன். 2 சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, பியோர் சில்லி பவுடர், 20 பல் பூண்டு, உப்பு, கடுகு, எண்ணெய், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி. இவ்வளோதாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நாம் பலாப்பழ கொட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு குக்கரில் போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சமாக இருந்தால் நம்ம அப்படியே குழம்பு கூடயே வேக வச்சிடலாம். இது நிறைய இருக்கிறதுனால நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பலாப்பழ கொட்டை இருக்குன்னு. இப்போ இந்த பலாப்பழ கொட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதில் உப்பு போட தேவையில்லைங்க. இதை இப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த வேகிற கேப்பில் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கிட்டு குழம்பு தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வடைச்சட்டி அடுப்பில் வச்சிடலாம். வடைச்சட்டி ஹீட் ஆகிடுச்சுங்க. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். இப்போது 20 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, 20 பல் அப்படிங்கிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டீங்க அப்படின்னா இந்த குழம்பு நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போது வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 3 தக்காளியை இது கூட சேர்த்துடலாம். இப்போது நறுக்கி வச்சிருக்கிற முருங்கைக்காய் சேர்த்துடலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காய் 2 இதையும் இது கூட சேர்த்துடலாம்.
இதில் நீங்கள் உங்கள் விருப்பப்படி என்ன காய் வேணால் சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், முள்ளங்கி சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி உங்கள் விருப்பப்படி என்ன காய் வேணால் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் பொடி 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இந்த மசாலாலாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. இப்போது மூடி போட்டு காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. காய் வேகிற இந்த கேப்பில் நம்ம அந்த பலாப்பழ கொட்டை வேக வச்சு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த பலாப்பழ கொட்டையை வந்து தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த குழம்பு இப்படியே வேகட்டுங்க, மூடி வச்சிடலாம். பலாப்பழ கொட்டை தோல் உரித்து எடுத்தாச்சுங்க. பாருங்கள், எல்லாமே தோல் உரித்து எடுத்தாச்சு, க்ளீனாக எடுத்தாச்சு. தோல் இவ்வளோவாயிருக்கு. இந்த பலாப்பழ கொட்டையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பலாப்பழ கொட்டையெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை வந்து காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதில் சேர்த்துடலாம் குழம்புல. இப்போது காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? அருமையாக குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிடுச்சுங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இதுலேயே வந்து பலாப்பழ கொட்டையை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, பலாப்பழ kottai kaara குழம்பு ரெடி. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம்.
அவ்வளோதாங்க, அருமையான பலாப்பழ kottai kaara குழம்பு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹார்மோனல் இன்பேலன்ஸ்க்கு அவ்வளோ நல்லதுங்க இந்த பலாப்பழ கொட்டை. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது பலாப்பழ சீசன் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.